Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் 119வது அதிகாரம் 105வது வசனம். Psalm chapter 119 verse 105. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. Your word is a lamp to my feet and a light to my path. ஹல்லேலூயா. ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் வேத வசனத்தை தியானிக்கிறீங்க, வாசிக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. நிறைய நேரம் நீங்க அதிகமா வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டீங்க. நிறைய பேருக்கு இன்னைக்கு அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி தெரிய மாட்டேங்குது. வேத வசனத்துல எல்லா சூழ்நிலைகளையும் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி ஏசப்பா நமக்கு அந்த வசனம் மூலமாக கற்றுக் கொடுக்கிறதுக்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். வேத வசனத்துல போடப்பட்டிருக்கும் எப்படி அந்த பாவத்தை மேற்கொள்ளணும், எப்படி உலகத்துல இருக்கிற அந்த பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணணும், எப்படி நம்ம வெற்றியை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி எல்லாவற்றையுமே வேத வசனம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது. எப்படி நம்ம பரிசுத்தமாக வாழ முடியும், எப்படி நம்ம ஊழியம் செய்யணும், எப்படி நல்ல பிள்ளைகளாக வாழணும், இப்படி எல்லா காரியங்களையும் வேத வசனம் கற்றுக் கொடுக்கும். அப்ப யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு அந்த வேத வசனத்தை நீங்க ஒழுங்கா வாசிச்சு தியானிச்சிருந்தா மட்டும்தான் இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்க அறிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். உங்க வாழ்க்கையிலும் அந்தந்த காரியங்களை சரியான முறையில செயல்படுத்தவும் முடியும். இன்னைக்கு உங்களுக்கு தெரியல அப்படின்னா வேத வசனத்தை வாசிங்க, தியானிங்க. நிச்சயம் ஏசப்பா வசனம் மூலமாக உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எப்படி வாழணும், எப்படி ஒவ்வொரு காரியத்திலையும் நீங்க ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி ஏசப்பா உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். நிச்சயம் வேத வசனத்தை நீங்க வாசிக்கின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கைக்கு அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் அதிக மணி நேரம் நீங்க வேத வசனத்தை வாசிக்கிறதுலையும் தியானிக்கிறதுலையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். நம்ம எல்லாரும் இணைந்து நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, அனுதினமும் ஆண்டவரே அதிக மணி நேரங்கள் வேத வசனத்தை வாசிக்கிறதுக்கும் தியானிக்கிறதுக்கும் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. நீங்க ஆண்டவரே எங்களுக்கு கற்றுக் கொடுங்க, நீங்க மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அனுதினமும் வேத வசனத்தை வாசிங்க, தியானிங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. God bless you. Have a blessed day.